வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து ரெண்டில் இருக்கார். பத்தாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்பொழுது நிறைய விஷயங்கள், நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான, இப்போ வியாபார ரீதியாக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் அங்கே மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் மூன்றிலே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கு ஒரு தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் சந்தேகங்களை விட்டொழிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு, நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது அதுவும் வக்கரமாக இருக்கும்போது நல்ல லாபங்கள் இருக்கும், பெரிய பெரிய லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்து மற்றும் ஆறாம் அதிபதியான சனி ஏழில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களால் லாபம், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு தேடல் இருக்கும். குலதெய்வத்துக்கு போகலாங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். வேலை செய்கிறவர்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக வேலை செய்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கும்போது பார்த்து பேசணும். ஏதாச்சும் பேசிட்டு ஏதாச்சும் வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்பாவுக்கும் உங்களுக்குமே நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அப்பாக்கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனலான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்லா வளர்ச்சி, நல்லா ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்காக கொஞ்சம் பிரயாண மட்டமான சூழ்நிலையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுதான் பதினொன்றாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள், புதிய நிலபுலங்கள், லேண்ட் வாங்கலாமா, வண்டி வாகனங்கள் வாங்கலாமாங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். அதுக்கப்புறம் சிறப்பான ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பன்னிரெண்டாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களை கொடுக்கும். நிறைய பிரயாணங்கள், பிரயாணங்கள் நல்ல வெற்றிகரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அற்புதமான விஷயங்களை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள், இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்தா மூன்றில் இருக்கார். பன்னிரெண்டாம் அதிபதி மூன்றிலும் நிறைய பிரயாணம் பண்ணுற சூழ்நிலை நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த என்னென்னா வேலை விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு சந்தேகங்களால் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இதனால் நைட்டு தூங்காமல் ஒரி பண்ணிக்கிறது, கொஞ்சம் முழிச்சிட்டே இருக்கிற மாதிரி ஃபீலே சில பேருக்கு ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து க என்ன சொல்கிறது, அவாய்ட் பண்ணிக்கங்க. எதாக இருந்தாலும் நம்ம வந்து ஆண்டவன் மேலே பார்த்தப்பட்டு போயிட்டே இருக்கணும் மொழியே சும்மா உட்காந்து புலம்புறதுல அர்த்தமில்லை. கன்னி லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து பார்த்தா வீடு சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மூன்று எட்டாம் தேதி மூன்றிலே இருக்கும் பொழுது தேவையில்லாத சந்தேகங்கள், அதை நம்ம கடன் சம்மந்தமான விஷயங்களோ சின்ன சின்ன மன உளைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமான வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பத்தாம் அதிபதி, ஸோ பத்தாம் அதிபதியான புதன் ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கன்னி லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்த நடக்கணும். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னும் போது ராகு ஆறில் இருக்காருங்க. ஆறில் சுயசாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களை கொடுப்பார். ராகுனாலே நிறைய பிரயாணங்கள், ஒரு பெரிய பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் நினைப்பீங்க. எதிரிகளை வென்று பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து குரு தசா புத்தி வந்துருங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து சனி தசா புத்தி வந்துருங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவானை வந்து அஞ்சு ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா குலதெய்வத்துக்கு போய் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ குலதெய்வத்தை பற்றி அடிக்கடி நினச்சிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் நல்ல ஏற்றங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள், புதன் வந்து பத்தாம் அதிபதி வந்து ரெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அடுத்த கட்டத்துக்கான முயற்சிகளும் சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது பன்னெண்டில் இருக்காருங்க. பன்னெண்டில் இருந்து இரண்டில் உள்ள சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல வருமானங்கள் இருக்கும். ஸோ சில நேரத்தில் லீகல் சம்மந்தமான விஷயங்களுக்கு சில பேர் திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து சில பேருக்கு வந்து கடன் வாங்குற சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் சுக்கிரன் ரெண்டில் இருக்காருங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ரெண்டில் இருக்கும்போது வெளிநாடு பிரயாணங்கள் நிறைய இருக்கும். ஸோ பிரயாணங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏதாச்சும் ஒரு ராங் கமிட்மெண்ட் கொடுத்து அதனால் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி என்ன, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கர்மா. ஸோ கர்மாவை அழிக்கக்கூடியது வந்து விரதங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி பேசுவோம். போன முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ன்ற லெவலில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான் அது. அது பெரிய சக்ஸஸ் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து விரதங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த விரதங்கள் உண்மையாக வந்து பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நான் வந்து நடைமுறையில் இதை வந்து நம்ம வந்து பரிசீலித்து பார்த்ததில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். எப்படி ஒர்க் ஆகுன்றதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து தசாபுக்திகள் நடக்குங்க. ஸோ எல்லோருக்குமே வந்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குது, அதாவது தசாபுக்தியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அது லாங் டேர்மு. ஸோ தசாபுக்திகள் நடக்கிற அந்த கிரகத்துக்கான நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக. இந்த விரதங்கிறது எப்படி இருக்கலாம்? ரெண்டு விதமான விரதங்கள் இருக்குங்க. சுத்தமாக ஒன்றுமே சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது வந்து ஒரு விரதம் இருக்குது. நான் வந்து அதை இது பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து அது உங்களுக்கு நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் உருவாக்கும், கேஸ்ட்ரிக் உருவாக்கும். அதனால் தண்ணி குடிங்க. ஸோ சாப்பிடாதீங்க, வெறும் தண்ணி, அதாவது ஜூஸ் கீஸ்லாம் குடிக்கக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒன்று காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்கிறது. ஸோ அது ஒரு டைப்பு. இன்னொன்று வந்து twenty four hours twenty four hours இருக்கிறது ரொம்ப சூப்பர். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தின் முக்கியத்துவமே என்னென்னா அந்த பெயின் அனுபவிக்கிறது. அந்த விரதம் பசியுடைய கொடுமை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பசியுடைய கொடுமையை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த விரதத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. அப்போ அது என்ன பண்ணும், அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து அந்த பசி குடலை அந்த வருத்துது பார்த்திங்களா, பசி கொடுமை, பசியுடைய வருத்தல் உங்களுக்கு வந்து மற்ற கர்மாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து வார வாரம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை பிரச்சனைகள் வந்து டக்கு டக்குன்னு தீர்வுகள் உருவாகிறதுக்கான எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உதாரணமாக என்னென்ன கிரகத்துக்கு வந்து திசைக்கு என்னென்ன கிழமைகளில் நம்ம விரதம் இருக்கலாங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஜென்ரல். இன்னும் வந்து நீங்கள் ஹாரோஸ்கோப் பிரகாரம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது இருக்கிற இடத்த வச்சு பார்க்கலாம். பட் இப்போ ஜென்ரலாக எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க, ஜென்ரலாக சொன்னால் போதுன்னா உங்களுக்கு சூரிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான பலன்களும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமான நாள் சார், எங்களால் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் வர நாளை செலக்ட் பண்ணிங்க. சூரியனுடைய நட்சத்திரம் வர நாட்கள் என்னென்னா நீங்கள் டேட் கேலண்டரில் பாருங்கள். ஸோ அதில் வந்து சூரியனுடைய நட்சத்திர காலங்கள் அது என்னென்ன நட்சத்திரம் வரும்? கார்த்திகை வரும், உத்திரம் வரும், உத்திராடம் வரும். ஸோ இந்த மூணு நட்சத்திரம் வர நாட்களில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்க முடியாதுன்னா இந்த மூணு நட்சத்திரம் வர நாளில் வந்து விரதம் இருங்க. ஸோ அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம். இன்னொன்று டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கலாம். சப்போஸ் நான் வந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை போடுறேன், சுகர் மாத்திரை போடுறாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் விரதம் இருக்காதிங்க. ஏன்னா வந்து அது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா அது தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்கும். ஸோ அதனால் இது இல்லாதவங்க உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லாயிருக்கு அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரன், சந்திரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த விரதங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பு புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கணும். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காரகன். அது மட்டும் இல்லை, நர்வ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நல்ல ரிலீஃப் கொடுக்கும் அந்த இந்த விரதங்கள். ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து புதன்கிழமைகள் விரதம் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபுத்திகள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கலாம். அது உங்களோட ஹெல்த்து விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களால் எது உங்களால் தாங்க முடியுமோ அது இருங்க. அதே மாதிரி சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், சனிக்கிழமைகள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லை, கேது கேது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா கிரகத்துக்கான கிழமைகள் அதுக்கான விரதங்களை சொல்லுவோம். ஸோ இந்த விரதங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒன்று டுவெல் ஹவர்ஸ், அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை அந்த விரதத்தை இருங்க. அது உங்களது குலதெய்வத்தையோ இறைவனையோ வந்து நினச்சி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி குடிங்க, ஓகேங்களா? வெறும் எம்டி ஸ்டொமக்கில் இருக்காதிங்க, எவ்வளோ வேணால் தண்ணி குடிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பசி வருத்தல்ங்கிறது உங்கள் கர்மாவை கண்டிப்பாக போக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து ஒரு விஷயம் இருக்குங்க, உங்களுக்கு வந்து குடல் சுத்தமாகும் நம்பர் ஒன். ஏன்னா வந்து இருக்கிற வந்து கழிவுகள் வந்து வெளியேறும். நீங்கள் விரதம் இருந்து அடுத்த நாள் பாருங்கள், நீங்கள் வந்து அந்த மோஷனில் வந்து அதனுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோ குப்பை நம்ம வயிற்றில் குப்பை இருக்குன்றது வந்து அடுத்த நாள் தெரியும். அதனால தான் இந்த விரதங்கள் பெரிய பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கும், உடல் ரீதியாகவும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.